Hi all of you, this is Fayaz Insight. Welcome back. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி ஏதாச்சும் ஒரு வீடியோவை பண்ணணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அதுக்கான டைம் இப்போ தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். குரான் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஜஸ்ட்டு வந்து ஒரு ஹோலி புக் மட்டும் கிடையாது. மனுஷனுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வும் அதில் இருக்குது. எப்படி வாழ வேண்டும், பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி கையாள வேண்டும்ங்கிற எல்லா விதமான விஷயமும் அதில் வந்து இருக்குது. பட் ஆனால் நமக்கு வெளியிலிருந்து பார்க்கும்போது தெரியாது. அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு சில அறிஞர் பெருமக்கள் இந்த குரான்லேயே உன் லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கான மருந்தும் அதே குரான்ல இருக்கு. அவங்க வாழ்ந்த அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் வடிவில் வந்து எழுதியிருக்காங்க. இதை வந்து நம்ம துவான்னு சொல்லுவோம். துவானா என்னன்னா நமக்கு தேவையான விஷயங்கள் வந்து நம்ம கேட்டு பெறுறது. இப்படி மனுஷனோட லைஃப்ல ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வு இந்த குரான்ல ஒரு சில வசனங்கள்ல வந்து நமக்கு கிடைக்கும். இந்த வார்த்தையை கண்டிப்பா நீங்க எல்லாருமே லைஃப்ல ஏதாச்சும் ஒரு மூமெண்ட்லயாவது கேள்விப்பட்டிருப்பீங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். இதுதான் வந்து இதற்கான அர்த்தம். யார் ஒருத்தர் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ங்கிற இந்த வார்த்தையை 625 தடவை எழுதி ஒரு பேப்பர்ல எழுதி அவங்களுடைய பாக்கெட்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ பத்திரமா வச்சுக்கிறாங்களோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொசைட்டியில் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, கண்ணியம் இவை அனைத்துமே கிடைக்கும். இது மட்டும் இல்லை, யார் ஒருத்தர் 625 தடவை இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ங்கிற இந்த வார்த்தையை ஒரு பேப்பரில் எழுதி பத்திரமா அவங்களுடைய பாக்கெட்ல வச்சுக்கிறாங்களோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளால் எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலுமே இவங்க கிட்ட நெருங்காது. எதிரிகள் என்னதான் சூழ்ச்சி செஞ்சாலும் இவங்களை வந்து ஏதாவது ஒன்று பண்ணும், ஏதாச்சும் ஒரு ரீதியில் இவங்களை ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு எதிரி, உங்களுடைய எதிரி யார் நினைச்சாலுமே உங்களுக்கு செய்யணும்னு நினைச்சாலுமே அது வந்து உங்களுக்கு பலிக்காது. இந்த ரெண்டு சிறப்பம்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ங்கிற வார்த்தையை 625 தடவை ஒரு பேப்பரில் எழுதி யார் வந்து தாங்கிட்ட இதை பத்திரமா வச்சுக்கிறாங்களோ அவங்க பத்திரமா வச்சுக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள் வரைக்குமே நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயமே உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் கிடைக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, கண்ணியம் இந்த சொசைட்டியில் இது கிடைக்கும். ரெண்டாவது, உங்களுடைய எதிரிகள்கிட்ட இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இப்போ இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ங்கிற வார்த்தையை வந்து அரபியில் எழுதணுமா இல்லை தமிழில் எழுதணுமா அப்படின்னு கேட்டால் அரபியில் எழுதுனா ரொம்ப சிறந்தது. தமிழில் வந்து எழுதினாலும் ஓகே தான். ஏன்னா அரபி தெரியாதவங்க நிறைய பேர் இதில் இருப்பீங்க. ஸோ தமிழில் எழுதினாலும் ஓகே தான். ஆனால் கண்டிப்பாக வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய என்னுடைய நான் முஸ்லீம் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு கண்டிப்பாக இருப்பாங்க. இதை எப்படி எழுதுறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க சொல்லிக் கொடுக்கலனா கூட அதை எப்படி எழுதுறதுங்கிறத வந்து நான் உங்களுக்கு கீழே லிங்க் ஏதாவது நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ங்கிற வார்த்தையை மட்டும் எப்படி எழுதுறது, ஏன்னா அராபிக் லெட்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு போகும். நாம் எழுதக்கூடிய தமிழ், இங்கிலீஷ் எல்லாமே லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடில் எழுதிட்டு போவோம், இப்படி எழுதிட்டு போவோம். ஆனால் அராபிக் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேருந்து இப்படி போகும். அராபிக்கில் 625 தடவை பிஸ்மில்லா இர் ரஹ்மான் ரஹீம்ங்கிறத ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டீங்கன்னா சிறந்தது. இல்லை அரபி தெரில ப்ரோ, எனக்கு வந்து அதை எழுதுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் தமிழே எழுதிக்கிறேன்னா கூட இந்த நம்பரை மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. 625 தடவை கரெக்டாக ஒரு பேப்பரில் வந்து எழுதி வச்சுக்கணும். 625 தடவையும் எழுதணும் அப்படின்னா அப்போ அந்த பேப்பர் சைஸ் எப்படி இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு வார்த்தையும் முடிஞ்ச வரைக்கும் சின்னதாக எழுதணும். ஏன்னா நீங்கள் 625 டைம்ஸ் நீங்கள் எழுதணும் அப்படின்னா அது எப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதுக்கு எந்த மாதிரி பேப்பரில் எழுதுனா கரெக்டாக இருக்குங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த பேப்பரை வந்து நீங்கள் மடக்கி இந்த பாக்கெட் லேமினேஷன் போடுவாங்க தெரியுமா, ஐடி கார்டுக்கெலாம் லேமினேஷன் போடுவாங்கள்ல, இந்த மாதிரி நீங்கள் லேமினேஷன் பண்ணிங்கன்னா அந்த பேப்பர் வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஐடி கார்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பேப்பரை வந்து சுற்றி நீங்கள் ஐடி கார்டு மாதிரி போட்டிருப்பீங்க இல்லையா, இதை தூக்கி நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ, ஜென்ஸாக இருந்தால் மேல் பாக்கெட்டில் வைக்கிறது சிறந்தது, பேக் சைடில் பேண்ட் பாக்கெட்டில் வைக்கக்கூடாது. லேடிஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். ஸோ கைஸ், இந்த சேனலில் வந்து ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கேன். பட் என் மனசில் ரொம்ப நாளாக ஒரு ஆசை, நமக்கு இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணுறாங்களே, இவங்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருந்தால், பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். 1500 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே நம்ம சேனலில் இருக்கீங்க. நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், இந்த வீடியோவுக்கு 100 லைக்ஸ், வெறும் 100 லைக் மட்டும் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி உங்கள் லைஃபுக்கு தேவைப்படுற ஏகப்பட்ட துவாக்கள், அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நான் வச்சுருக்கேன். நீங்கள் 100 லைக்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோ இந்த சேனலில் கண்டிப்பாக வரும். மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் வேணும்னு நினச்சிங்கனாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். See you in another video. Tata, bye bye, see you.